கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம வாழ்க்கையில நம்ம அநேக சமயம் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? Why is this happening to me? இந்த கேள்வி எப்போ வரும்னா, நம்மளுடைய சந்தோஷமான வேலைகள்ல வராது, நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்போது வராது. ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு இக்கட்டு வரும்போது, ஒரு சோதனை வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளே அறியாம நம்ம இருதயத்துல இருந்து இந்த கேள்வி வரும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இன்றைக்கும் அடுத்த சில நிமிடங்கள் வேதத்திலிருந்து இதற்கான பதிலை நம்ம பார்க்க போகிறோம். நான் விசுவாசிக்கிறேன், இதை பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பா ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவார். இதற்குண்டான ஒரு சரியான பதிலை இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துவார். நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 13ஆம் வசனத்துடைய ஒரு பகுதி இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே. இந்த கேள்வியை யார் கேட்கிறானா, கிதியோன் கேட்கிறாரு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா, நீங்க சொல்ற மாதிரி இயேசு எங்களோடு கூட இருந்தா, நீங்க சொல்ற மாதிரி தேவன் எங்களோடு கூட இருந்தா, இதெல்லாம் ஏன் எங்களுக்கு நடக்கணும், இந்த கஷ்டம்லாம் ஏன் எங்களுக்கு வரணும்னு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோடு ஒரு மிகப்பெரிய கேள்வியை கிதியோன் கேட்கிறதை நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில இதே போல சூழ்நிலைகள் நமக்கும் வரலாம். கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு சொல்றாங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு அநேக வார்த்தைகள் எனக்கு நேரா வருது. ஆனாலும் என் வாழ்க்கையில இந்த இக்கட்டை நான் ஏன் சந்திக்கணும், இந்த கஷ்டத்தை நான் ஏன் சந்திக்கணும், அவங்களா ரொம்ப நல்லா இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை வருதுன்னு இருதயத்தின் ஆழத்துல ஒருவேளை குமரலோடு நீங்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்ல வருகிறேன், நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வாக்கு பண்ணிருக்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்த நான் உங்களோடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார், ஒரு நாளும் உங்களை விட்டு தூரமாய் செல்லவும் மாட்டார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்படி என் கூட இருக்கிறார்னு சொன்னா எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு நீங்க கேட்பீங்கன்னா, இன்றைக்கும் அதை குறித்து நாம் தாவீதின் வாழ்க்கையிலிருந்து தியானிக்க போகிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களிலே அவன் சந்தித்த ஒரு சூழ்நிலையிலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நாம் திருப்பிக் கொள்ளலாம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
இங்க பார்க்கலாம், தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ அவருக்கு ஒரு 15 வயது ஆகிறது. ரொம்ப சின்ன பையன்தான். அவர் அவங்க அப்பா வீட்டுல அவருக்கு கொடுத்த வேலையை அவர் சரியா செஞ்சுட்டு இருக்கார். அவருக்கு எந்த வேலையை அவங்க குடும்பத்திலிருந்து கொடுத்தாங்களோ அதை உண்மையாய் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம செய்திக்கு நேரா போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு காரியம் நம்முடைய இருதயத்திலே ஆழமாய் பதிந்திருக்க வேணும்னு நான் விசுவாசிக்கிறேன். தேவன் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு வாய்ப்புமே வராது.
எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் தேவனுடைய சித்தம் இல்லாம வராது. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுன்னா பல சமயங்கள்ல இந்த வேலையை நான் செய்யறதா, இது என் தகுதிக்கு கீழான வேலை, இந்த வேலைலாம் என்னால செய்ய முடியாதுன்னு நம்ம ஒதுக்கிடுறோம். ஆனா கொடுக்கப்பட்ட வேலையிலே நம்ம உண்மையா இருக்கும்போது அதே வேலையிலிருந்து கர்த்தர் உயர்வை காண செய்வார். இதை நீங்க தெளிவா தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையிலே ஆடு மேய்க்கிற ஒரு வாலிபனா ஆரம்பித்த அவனுடைய வாழ்க்கை பல ராஜாக்களின் மத்தியிலே உயர்ந்த ஒரு ராஜாவாய் கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை முடிய வைத்தார். ஏன் என்று சொன்னால் கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்த ஒரு அற்பமான ஆரம்பத்தை அவன் அசட்டை பண்ணாமல் உண்மையாய் அதை செய்தார். இன்றைக்கும் உண்மையாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பை, மனிதர்கள் நமக்கு கொடுக்கிற பொறுப்பை, நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கொடுக்கிற பொறுப்பை உண்மையா நம்ம செய்யும் போது நிச்சயமாகவே கர்த்தர் அதிலிருந்து உயர்த்தி ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் விடுவார். தாவீதுடைய வாழ்க்கையிலிருந்து இதை நிச்சயமா நம்மால் பார்க்க முடியும். விசேஷமா இங்க பார்க்கலாம், அவருக்கு அவங்க வீட்டுல கொடுத்திருந்த வேலை என்னன்னா ஆடுகளை மேய்க்கிறது. ஆடுகளை அவர் பாட்டு அவர் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். செய்யும் போது இந்த வசனத்துல பார்க்கிறோம், ஒரு வாட்டி என்ன வந்துருச்சுன்னா ஒரு சிங்கம் வந்தது, இன்னொரு வாட்டி ஒரு கரடி வந்தது. இது ரெண்டும் என்ன பண்ணுச்சுன்னா அவருக்கு கொடுத்திருந்த ஆட்டை அவர்கிட்ட இருந்து கவ்வி கொண்டு போனதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம யோசிக்கலாம், நான் என் வேலையை நான் ஒழுங்கா செய்து கொண்டிருக்கிறேன், நான் பாட்டி எனக்கு கொடுத்த பொறுப்பை செய்து கொண்டிருக்கிறேன், நான் பாட்டி என்னுடைய பாதையில நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இந்த போராட்டம், கம்முன்னு இருக்கிற என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வரலாம். சரியாய் காரியங்களை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த போராட்டம் வருதுன்னு நீங்க யோசிச்சு கொண்டிருக்கலாம். போராட்டத்தின் மத்தியில தான் நமக்கு இந்த கேள்வி வரும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு. இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம், போராட்டத்தின் மத்தியில நிச்சயமா தாவீது இதை யோசிச்சிருப்பாரு. நான் பாட்டி என் ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறேன், இந்த சிங்கம் ஏன்பா என்ன தேடி வந்து என்னுடைய ஆடை தூக்கிட்டு போகணும்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் அதன் மத்தியிலே அவர் எப்படி அதை ஜெயமாய் கடந்தாருன்றத நம்மளால இந்த அடுத்தடுத்த வசனங்களை பார்க்க முடியுது. முதலாவது ஒரு காரியம் என்ன தெரியுமா? போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எதற்காய் அனுமதிப்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையின் சாட்சிகள் எழும்பும்படியாய் அனுமதிப்பார். இங்க பார்க்கலாம், ஒருவேளை அவன் இந்த சிங்கத்தையோ இந்த கரடியோ அவனுடைய வாழ்க்கையில பார்க்கலன்னு சொன்னா சவுல் முன்னாடி நின்னு அவன் சொல்வதற்குண்டான ஒரு சரியான சாட்சியே அவனுக்கு இருந்திருக்காது. அவன் கான்பிடண்டா தைரியமா சொல்றதுக்கு அவன் கடந்த காலத்துல ஒண்ணுமே இருந்திருக்காது. ஆனா கர்த்தர் யாருமே பார்க்காத ஒரு நேரத்திலே அவனுக்கு இப்படியான ஒரு போராட்டம் வரும்போது அதை அவன் மேற்கொண்டான். அது அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சாட்சியாய் மாறினது. God is allowing few troubles for making us as a testimony.
தேவன் சில போராட்டங்களை அனுமதிக்கிறார். ஏன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சாட்சியாய் நிறுத்தும்படியாய் அனுமதிக்கிறார். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய போராட்டங்கள், இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய நெருக்கங்கள் நாளை உங்களுடைய சாட்சியாய் மாறும். கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். பலரை உற்சாகப்படுத்தும்படியாய், பலரை தைரியப்படுத்தும்படியாய், நம்முடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு செல்லும்படியான ஒரு சரியான சாட்சியாய் இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற போராட்டத்திலே ஜெயத்தை கட்டளையிட்டு கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை நிறுத்த உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். தாவீது நிச்சயமா இதை யோசிச்சிருப்பார், இந்த சின்ன வயசுல எனக்கு ஏன் இந்த போராட்டம்? என் அண்ணங்களா நல்லா நிம்மதியா இருக்கிறாங்களே, நான் அறிந்தவங்களா வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே, நான் இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறேன் அது கூட பரவாயில்ல, ஆனா என் வாழ்க்கையில ஏன் இந்த போராட்டம்? ஒருவேளை இந்த வயசுல, ஒருவேளை நீங்க வாலிபரா இருக்கலாம், இந்த வயசுல நான் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க ஒரு மிடில் ஏஜ்டு மேனா இல்லைன்னா ஒரு உமனா இருக்கலாம். என் வாழ்க்கையில இந்த வயசுல எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய போராட்டம், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய இக்கட்டு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்றேன், இன்றைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற அதே போராட்டமோ அதே இக்கட்டும் நாளைக்கு உங்க வாழ்க்கையின் சாட்சியாய் மாறும். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய போராட்டங்களை கர்த்தர் உங்களுடைய சாட்சியாய் மாற்றுவார். நாளைக்கு அது உங்களை மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு தேவன் மேலே ஒரு விசுவாசத்தை ஏற்படுத்துகிற சாட்சியாய் நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். உங்கள் போராட்டங்கள் உங்களை சாட்சியாய் மாற்ற உதவும். கண்டிப்பாகவே உங்களை வரும் நாட்களிலே கர்த்தர் ஒரு உன்னத சாட்சியாய் மாற்றுவார். தாவீதுக்கு கர்த்தர் அனுமதித்த போராட்டம் அவனை சவுல் முன்னாடி ஒரு பெரிய சாட்சியாய் மாற்றினது. தொடர்ந்து நாம் பார்க்க முடியும். முதலாவது பார்த்தோம், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையின் சாட்சிகளை எழுப்பும். இரண்டாவதாக ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். இதே அதிகாரத்திலே 36ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியாராகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
இங்க பார்க்கலாம், என்னன்னா அவன் தாவீது சவுலிடத்திலே பேசும்போது ஒரு காரியத்தை அவன் சொல்லுகிறான். நான் என்ன பண்ணனா, இந்த சிங்கத்தையும் கரடியையும் நான் கொன்றேன். இந்த கொல்லுகிற காரியம் எதற்கு பயன்படும் சொன்னா, நான் இன்னைக்கு லாஸ்டா நான் முன்னாடி ஜெயிச்ச என்னுடைய ஜெயம் இன்றைக்கு கோலியாத்திற்கு முன்பாக நிற்கும் போதும் எனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கும்ன்ற ஒரு தைரியத்தை அவருக்கு கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்ம 40ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்து கொண்டு அவைகளை மேய்ப்பனுக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான்.
இங்க பார்க்கலாம், தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு. அவனுக்கு என்னன்னா, நம்ம முன்னாடி வசனத்துல பார்த்தோம், சிங்கத்தையும் கரடியும் அவன் கொன்று போட்டு ஒரு பெரிய ஜெயம் கிடைத்தது. எப்பொழுது என்று சொன்னால், அவனுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருந்த தடியை அவன் பயன்படுத்தி ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டிருந்த இந்த போராட்டம் அவனுக்கு என்ன பண்ணிடுச்சுன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய பயிற்சியை கொடுத்துருச்சு.
முன்னாடி அவன் ராஜாவுடைய உடைகள் எல்லாம் போட்டு பாக்குறான், ராஜாவுடைய வாளை பயன்படுத்த முடியுமான்னு முன்னாடி வசனத்துல கேட்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அவனுக்கு அபியாசம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனா அவன் எதுக்கு அபியாசப்படுத்திக்கிட்டான்னு சொன்னா, அவனுடைய வாழ்க்கையில போராட்டம் வரும்போது தன்னுடைய கையில இருந்த தடியை கொண்டே கர்த்தரால ஜெயத்தை கொடுக்க முடியும்ன்ற ஒரு பெரிய அபியாசம் அவன் வாழ்க்கையில வந்துருச்சு. நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் என்ன பண்ணும்னு சொன்னா, நமக்கு தேவையான பயிற்சியை கட்டளையிடும். Troubles will help us to get trained. நம்ம வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் நாம் பயிற்சி பெற உதவும். இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் இக்கட்டுகள் எதற்கென்று சொன்னால், உங்களால் அதை மேற்கொள்ள முடியும் என்று கர்த்தர் உங்களுக்கு பயிற்சியை கொடுக்கும்படியாக அனுமதித்திருக்கிறார். உங்கள் கையிலே இருக்கிற காரியத்தை கொடுத்தே அதை மேற்கொள்ள முடியும் என்று கர்த்தர் உங்களை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு இருக்கிற படிப்பு கம்மி, எனக்கு இருக்கிற அறிவு கம்மி, எனக்கு இருக்கிற ஞானம் கம்மி, நான் எப்படி இந்த போராட்டத்தை மேற்கொள்ள முடியும் நீங்க யோசிச்சீங்கன்னா, கர்த்தர் சொல்றார், உங்க கையில இருக்கிறத கொண்டே, உங்களால முடிந்ததை கொண்டே இதை உங்களை மேற்கொள்ள செய்வேன். நிச்சயமாகவே கர்த்தர் ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறார். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. ஏன் என்று சொன்னால், கர்த்தர் அனுமதிக்காமல் இந்த போராட்டம் உங்க வாழ்க்கையில வரவே இல்லை. கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். எதற்குனா உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு பெரிய பயிற்சியை கொடுக்க. இங்க பார்க்கலாம், சிங்கத்தை அடிக்கும் போதும் கரடிய தாவீது அடிக்கும் போதும் யாரும் பார்க்கல, யாரும் அவனை பாராட்டவும் இல்லை. ஆனா ஒரு நாள் வருது, கோலியாத்துக்கு முன்பாக நிற்கிறான். அது அவனை நல்லா பயிற்சி கொடுத்துருச்சு. இன்னைக்கு கோலியாத்துக்கு முன்பாக நிற்கும் போது ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அப்போ இந்த உலகமே பார்க்குது, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறான் என்று சொல்லி இந்த உலகமே பாராட்டுது, தாவீது ஒரு மிகப்பெரிய வீரன் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்க போராட்டத்துல, நீங்க சந்திக்கிற உங்க இக்கட்டுல உங்களை பாராட்டவோ உங்களை என்கரேஜ் பண்ணவோ யாருமே இல்லாமல் இருக்கலாம். நீங்க ஒருவேளை வெற்றியை பெற்றிருந்து கூட உங்க சொந்த குடும்பத்தார் கூட நீ நல்லா பண்ணிட்டப்பா, இது எப்படியோ மேற்கொண்டுட்டியே, உங்களை ஒருவேளை ஒரு வார்த்தை சொல்லி கூட என்கரேஜ் பண்ணாம இருக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், இந்த போராட்டத்தெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணும்போது யாருமே பார்க்காம இருக்கலாம். ஆனா இந்த போராட்டத்தின் மத்தியிலே உங்களை பயிற்சி கொடுக்கிறார் தேவன். எதற்கென்று சொன்னால், ஒரு நாள் உங்க வாழ்க்கையில ஒரு கோலியாத்திற்கு முன்பாக நீங்க நிக்க போறீங்க. அதுல கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறார். அப்பொழுது இந்த உலகமே பார்க்க போகிறது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுக்கிற ஜெயத்தை குறித்து ஒரு நாள் இந்த உலகமே பார்த்து உங்களை பாராட்டும். கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கும். கர்த்தர் எதற்கு இந்த போராட்டத்தை அனுமதித்திருக்கிறார் என்று சொன்னால், உங்களை பயிற்சிவிக்கும்படியாக, பயிற்றுவிக்கும்படியாக கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார். So troubles will definitely get you trained. கர்த்தர் உங்கள் கரங்களை பயிற்றுவிப்பார் பெரிய ஜெயத்தை கட்டளையிடும்படியாக. மூன்றாவதாக கடைசியாக ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். இதே அதிகாரத்திலே நாம் 37ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக என்றான்.
எல்லாவற்றுக்கும் மேல இந்த போராட்டம் எதுக்கு தெரியுமா நம்ம வாழ்க்கையில வருது? கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கை அதிகமாகும்படியா இந்த போராட்டம் நம்ம வாழ்க்கையில வருது. கர்த்தர் மேல் நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை இன்னும் அதிகமாகும்படியாய் கர்த்தர் இந்த போராட்டத்தை அனுமதித்திருக்கிறார். இங்க தாவீதுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார். கடந்த நாட்கள்ல இந்த போராட்டத்துல எனக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கு நான் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்துல எனக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையை தாவீது எப்பொழுது பெற்றுக் கொள்ளுகிறார் என்றால், இந்த போராட்டத்தை சந்திக்கும் போது. உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்து கொண்டிருக்கிற போராட்டங்கள் நிச்சயமாகவே தேவன் மேல் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை அதிகமாக்கும். The troubles you are facing will definitely help you to trust more in God. நம் தேவன் மேல நம்பிக்கையை அதிகமா வைக்கும் போது இங்க பார்க்கலாம், கரடியும் சிங்கமோ தாவீதுடைய பலனை விட அதிகம் தான். தாவீதால கையாள முடியக்கூடிய சூழ்நிலை விட அதிகம் தான். ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம் அவனுக்குள்ளாய் பெருகினது. வசனத்துல பார்க்கலாம், அவன் பின்தொடர்ந்து போய் அதை மேற்கொண்டு தன்னுடைய வாயிலே, அந்த சிங்கத்துடைய வாயிலே இருந்த அந்த ஆட்டை அவன் மீட்டு கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களை பயந்து ஒதுங்கி போயிடாதீங்க. Don't give up. இது என்னால இதுக்கு மேல முடியாது, இதை விட்டுடலாம், சரி போனது போட்டோம், இதுக்கப்புறம் இதுலலாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டாம், இதுலலாம் நம்ம தலையிட வேண்டாம், இது அப்படியே இருந்துட்டோம்னா பெட்டர் தான், நான் ஒதுங்கிட்டா பெட்டர் தான், இந்த காரியங்கள் அப்படியே கண்ணுக்கு தெரியாம நான் போயிட்டா பெட்டர் தான். ஒதுங்கி போகாதீங்க, பயந்து போகாதீங்க, ஒடுங்கி போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து போய், நீங்கள் தொடர்ந்து போய் எதை சத்ரு உங்க கையில இருந்து பிடிக்க விரும்புறானோ, எதை உங்க கையில இருந்து பிடுங்கி கொண்டிருக்கிறானோ அதை மீண்டுமாய் நீங்கள் கொண்டு வருகிற ஒரு விசுவாசத்தை கர்த்தர் இன்றைக்கே கட்டளையிட்டு கொண்டிருக்கிறார். நீங்க விட்டு கொடுக்காதீங்க. இன்னும் அதிகமா ஜெபிங்க, இன்னும் அதிகமா கர்த்தருடைய பாதத்துல கேளுங்க, நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. விட்டு கொடுக்காம அவருடைய பாதத்துல காத்திருங்க. நிச்சயமாகவே நீங்க அதை தொடர்ந்து போய் ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த காரியம் உங்க கை மீறி போச்சு நீங்க நினைக்கிறீங்களோ, எந்த காரியமும் கர்த்தருடைய கையை மீறி போல. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயமா நீங்க அதை தொடர்ந்து போகும்போது, கர்த்தர் மேல உங்க விசுவாசம் பெருகும் போது, கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை அதிகமா இருக்கும் போது நீங்க அதை மீட்டு கொண்டு வர முடியும். ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பை உங்க வாழ்க்கையில கட்டளையிடுவார்.
Don't give up. கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை அதிகமாய் பெருகும் போது கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பார். உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க போராட்டம் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். நம்ம பார்க்கலாம், ஒரு நாளும் நம்மளுடைய நம்பிக்கை நம்ம மேல இருக்கும்னு சொன்னா நமக்கு வருத்தமும் ஏமாற்றமும் தவிர வேற எதுவும் கிடைக்காது. நம்ம சிம்சோனுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், அவனுக்கு நல்ல பலன் இருந்தது. ஆனா அவனுக்கு என்ன இல்லைன்னு சொன்னா கர்த்தர் அனுமதிக்காம என் வாழ்க்கையில இந்த காரியங்கள்லாம் நடக்காதுன்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இல்லை. பல சூழ்நிலையில பார்க்கலாம், அவன் பார்க்கிற பெண்ணை அவன் திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதன் காரணமாய் அவன் தவறான சில காரியங்களை செய்வதை நம்ம பார்க்கலாம். ஏன்னு சொன்னா கர்த்தர் சித்தம் எதுக்கு, கர்த்தர் தான் இதை செஞ்சிருப்பாரா அப்படின்ற ஒரு தாட்டோ அப்படின்ற ஒரு எண்ணமோ அவனுக்கு வரவே இல்லை. அவனுக்கு அவனுடைய பலன்னா இருந்த நம்பிக்கை கர்த்தருடைய திட்டத்தின் மேல இல்லாம இருந்தது. அது என்ன பண்ணிருச்சுன்னு சொன்னா அவன் வாழ்க்கையில ஒரு மோசமான நிலைக்கு அவனை கொண்டு போய் விட்டுருச்சு. இன்னைக்கு நான் சொல்ல விரும்புறேன், கர்த்தர் அனுமதிக்காம உங்க வாழ்க்கையில எந்த காரியமும் வரல. அதனால அந்த காரியத்தை பார்த்து கர்த்தர் என் கூட இல்லைன்ற ஒரு முடிவுக்கு நீங்க வந்துடாதீங்க. அந்த காரியத்தை பார்த்து மாம்சத்தின்படியா நீங்க டிசிஷன் எடுத்துறாதீங்க. அந்த காரியத்தை பார்த்து இதெல்லாம் எனக்கு வேணான்னு நீங்க ஒதுங்கிறாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்காதீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைப்போம். நிச்சயமாகவே அதை தொடர்ந்து போய் ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீது அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய வயது கம்மியா இருந்தாலும், அவனுடைய பலன் கம்மியா இருந்தாலும், அவன் யார் மேல் நம்பிக்கை வைத்திருந்தான் என்று சொன்னால் தேவன் மேலே அவன் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கு நம்ம சொல்லலாம், கர்த்தாவே என் மேலே ஆண்டவரே எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, ஆண்டவரே நான் உங்க மேல நம்புற ராஜா, ஆண்டவரே உண்மையே நான் நம்பி இருக்கிறேன். ஒரு சில நிமிடங்கள் நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தேவரீர், இன்றைக்கு நாங்கள் கேட்டது போலவே என் வாழ்க்கையில இந்த போராட்டங்கள் ஏன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற ஒரு கேள்வியோட நாங்கள் இருந்திருப்போனா, இன்றைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீங்க எங்களை சாட்சியாய் மாற்றும்படியா இதை நீங்க அனுமதித்திருக்கிறீங்க. இன்றைக்கு எங்க மைண்ட் செட்டை நாங்க மாத்திக்க விரும்புறோம். கர்த்தாவே உமக்கு பிரியமானபடி ஆண்டவரே இதை நான் மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என் வாழ்க்கையிலிருந்து இந்த காரியத்தில நீங்க சாட்சியாய் மாற்றுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையும் நாங்க உங்க திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. அவர்கள் வாழ்க்கையில இன்றைக்கு சந்திக்கிற போராட்டங்களிலிருந்து ஒரு மிகப்பெரிய சாட்சியை நீர் எழுப்புங்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் போராட்டத்தை சந்திக்கும் போது அவர்கள் எந்த காரியத்திலே பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதிலே நீங்க பயிற்சியை பெற்றுக்கொள்ள செய்யுங்கப்பா. அவங்க எமோஷனலா கர்த்தாவே, பிசிக்கலா ஆண்டவரே சில ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணுகிற காரியங்கள்ல எதுல அவங்க ட்ரைனிங்கை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதுல அவங்க ட்ரெயினாக கர்த்தர் நீர் உதவி செய்வீராக ராஜா. உங்க கரம் இப்பொழுதே அவங்களுக்கு வெளிப்படுத்தட்டும் ராஜா. அவர்களை மேற்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை கட்டளையிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாய் உம் மீது அவர்கள் வைக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் அது பெருகும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். கடந்த நாட்களில் அது குறைந்து போயிருக்கலாம், உம்மை விட்டு தூரமாய் வந்திருக்கலாம், என்னை கர்த்தர் மறந்துட்டாருன்னு யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுதே கர்த்தாவே அவர்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை பெருகட்டும் ராஜா. அவர்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம் பெருகி இந்த காரியத்தை தொடர்ந்து போய் மேற்கொண்டு இந்த போராட்டத்தின் மத்தியிலே மிகப்பெரிய ஜெயத்தை கட்டளையிடுங்க ராஜா. பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க கரம் அவர்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து ஆற்றி தேற்றி அற்புத சாட்சியை நிறுத்தட்டும். மீட்பெரும் இரட்சகருமாக இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், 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 ஆமென். God bless you all. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது ஏன் நடக்குதுன்னு நீங்க யோசிச்சு கொண்டிருப்பீங்கன்னா, your troubles is to make you as a testimony, your troubles is to train you, and your trouble is to have trust in God. உங்கள் போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை சாட்சியாய் மாற்றும். உங்கள் போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை பயிற்றுவிக்கும். உங்கள் போராட்டங்கள் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை பெருக செய்யும். ஏனென்றால் இயேசு உங்களை நேசிக்கிறார். God bless you.